நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புளியம்பட்டி தான் குந்தவைக்கு சொந்த ஊர். குந்தவை அந்த ஊர்லேயே பணக்கார வீட்டு பொண்ணு. குந்தவை பின்னாடி நிறைய ஆண்கள் சுத்துறது உண்டு. ஆனால் குந்தவைக்கோ நல்ல கண்ணுவை மட்டும்தான் பிடிக்கும். குந்தவையும் நல்ல கண்ணும் ஒரு வருஷமா காதலிச்சாங்க. அப்புறம் அவங்களுடைய காதல் வீட்டுக்கு தெரிய வந்துச்சு. குந்தவையை எப்படியாவது அந்த வெறும் பயலுக்கு கட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி வேற இடத்துல மாப்பிளாக்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா குந்தவையும் நல்ல கண்ணும் ரொம்ப உயிருக்கு உயிராக காதலிச்சாங்க. காதலிக்கிற அந்த தருவாயில அந்த காதலியான குந்தவை காதலங்கிட்ட சொல்ற வார்த்தை அடிக்கடி என்னன்னா, என் இதயம் உன்கிட்ட இருக்கும், உன்னோட இதயம் என்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த அவங்க வாழ்க்கையில தான் திடீர்னு ஒரு விரிசல் ஏற்படுற மாதிரி குந்தவைக்கு வீட்டில் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போய் பையன் ஏழையா இருக்கான், அதனால அவனுக்கு பொண்ணை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நல்ல வசதியான பணக்கார மாப்பிள்ளையா பார்க்குறாங்க. குந்தவையை கட்டாயப்படுத்தி அப்புறம் மனசை மாற்றி அவளோட சம்மதத்தை வாங்கிட்டாங்க அவளை பெத்தவங்க. கல்யாணமும் நிச்சயமாயிடுச்சு குந்தவைக்கு. அப்புறம் குந்தவி அவளோட காதலனுக்கு ஃபோன் செஞ்சா. பிஎல்எஸ் என்னை மறந்துடு, ப்ளீஸ் என்னை மறந்துடு அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக பிஎல்எஸ்ன்னு சொல்லி ஷார்ட்டாக போட்டு எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, ப்ளீஸ் என்னை மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் செஞ்சுட்டு ஃபோனையும் சுவிட்ச் ஆஃபும் பண்ணிட்டா. கல்யாண நாளும் நெருங்குது. குந்தவைக்கு ஒரே படபடப்பு. அவளோட வீட்டில் கல்யாண வேலை ரொம்ப அற்புதமாக அரங்கேறுது. குந்தவையோட முகத்தில் காதலோட சோகம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போய் கல்யாண கலையும் பிறந்துருது. கல்யாண கலை வந்த உடனே அவளுக்கு நாள் நெருங்க நெருங்க காதலனையும் காதலையும் மறந்து போயிட்டா. ஆனால் நல்ல கண்ணுவால குந்தவைய மறக்கவே முடியல. அவளை நினச்சி தினமும் உருகிக்கிட்டே இருந்தான், வலியால துடிச்சான். ஆனா என்ன, குந்தவைக்கு தான் அது எதையுமே புரிஞ்சிக்காம கல்யாணத்துக்கு தயாரானா. அன்னைக்கு ரிசப்ஷனும் வச்சாங்க. எல்லாரும் ரிசப்ஷன்ல பரிசை கொண்டு வந்து அனுப்புனாங்க. எல்லா பரிசையும் வாங்கி வாங்கி சந்தோஷமா பார்த்துக்கிட்டு இருந்தா குந்தவை. ஆனா அதுல ஒரு பரிசு மட்டும் பார்த்த உடனே அவளோட சந்தோஷம் எல்லாமே மறைஞ்சு போச்சு. ஏன்னா அவளோட காதலனான நல்ல கண்ணு அனுப்புன பரிசு அது. அதை பார்த்த உடனே கொஞ்சம் பதட்டமும் ஆயிடுச்சு. இருந்தாலும் எல்லா பரிசை மாதிரியே அதை ஓரம் கட்டி வச்சுட்டு எப்படா இந்த ரிசப்ஷன் முடியும், அதுக்கப்புறம் அந்த பரிசை ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி தான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருந்தா. பழைய நினைவு எதுவுமே இல்லாததால கல்யாணத்துல ஆடம்பரமா சந்தோஷமா இருந்தா. ஆனாலும் அந்த பரிசை பார்த்த உடனே தன்னோட காதலனான நல்ல கண்ணு நினப்பு வந்துருச்சு குந்தவைக்கு. அன்னைக்கு ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லை. விடிய விடிய அழுதுகிட்டே இருந்தா. நல்ல கண்ணு அனுப்புன அந்த பரிசை திருப்பி பிரிச்சு பார்க்க போனா. ஆனா அவளோட மனசு மாறிடுச்சு. எங்க தான் அந்த பரிசை திருப்பி பார்த்தா நம்மளை அப்படி உயிரோடய கொன்னுடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிசை பிரிக்காமலே அப்படியே அதை பத்திரப்படுத்தினா நல்ல கண்ணு. ஆனா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிச்சு. அன்னைக்கு முதல் ராத்திரி. ஆனா குந்தவியோட மனசு ஃபுல்லா தன்னோட காதலனான நல்ல கண்ணு நினப்பு தான்.
தன்னோட இப்ப கணவனா இருக்கிற சக்தி கிட்ட தான் எதுவுமே சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிறா. வேற வழி இல்லை, என்ன பண்றது? இப்படியே காலமும் உருண்டோடுது. ஆனா அவளால தன்னோட கணவனையும் காதலிக்க முடியல. தன் கணவனை எப்படி ஏத்துக்க முடியும்னு சொல்லி குந்தவிக்கு ஒரே பிடிவாதம். தன் கணவனை நல்லவனா இருந்தாலும் அப்படியே பணக்காரனா இருந்தாலும் அந்த குந்தவியோட இதயத்திலிருந்து நல்ல கண்ணுவை தூக்கி போடவே முடியல. ஊருக்காக அப்புறம் தன்னோட பெற்றோருக்காக காதல் இல்லாமலேயே தன்னோட கணவனான சக்தி கிட்ட கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி இருந்து குழந்தையும் பெத்துக்கிறா குந்தவை. தன்னோட மகனோட முகத்திலேயே தன்னோட காதலனோட முகத்தை பார்க்கிறா குந்தவை. பல தடைகளை தாண்டி மகனுக்கு தன்னோட காதலனோட பெயரான நல்ல கண்ணுவே சூட்டுறா. தன் மகன் பேரு நல்ல கண்ணுன்னு சொல்லி அடிக்கடி சந்தோஷப்பட்டுக்குவா. தன் மகன் மூலமா திரும்பவும் அந்த பழைய நினைவுகளை அவளை திரும்பி திரும்பி கொன்னுகிட்டே இருந்துச்சு. கணவனோட மனம் வெறுத்து வழி மாறிட்டான். ஏன்னா சக்தி எவ்வளவோ பொறுத்து பார்த்தோம் அவளோட எண்ணத்தை மாற்றவே முடியல. குந்தவை திரும்பி திரும்பி நல்ல கண்ணுவே தான் நினச்சிக்கிட்டு இருக்கா. இனி அவ கூட நம்மளால வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் ஒரு முடிவு பண்றான். இனி நான் பொய்யா வாழ விரும்பலன்னு சொல்லிட்டு குந்தவைகிட்டயே விவாகரத்து வாங்கிக்கிட்டான். விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுவிட்டான் கணவன். குந்தவையும் வேற வழி இல்லாம இதுக்கப்புறம் நம்மளோட காதலனை நினைச்சு நம்மளால அவங்க கூட குடும்பம் நடத்த முடியாதுன்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து விவாகரத்து வாங்கி அப்புறம் இவளை எண்ணி எண்ணி அவனோட கணவன் வாடுறான். ஆனா குந்தவையோ தான் பழைய காதலனான நல்ல கண்ணுவை நினைச்சியே வாடிக்கிட்டு இருக்கான். ஆனா ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்காங்க. மகன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கணவன் கூட தான் இருக்காங்க. இப்படி வருஷங்கள் நிறைய ஓடி போயிடுச்சு. காலங்கள் கரைஞ்சி வாலிபம் போயிடுச்சு, வயசும் ஆயிடுச்சு. இப்போ 65 வயசு பாட்டியா மாறிட்டா குந்தவை. இவளாலையும் காதலை மறக்க முடியல. அதே மாதிரி கணவனும் வந்து பார்த்தீங்கன்னா குந்தவையோட நினப்பையோட தான் இருக்கான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகன் பெருசாயிட்டான். இந்த நாள்பட்ட இடையில மகனுக்கு திருமணமும் நிச்சயிக்கப்படுது. மகனோட திருமண நாளும் நெருங்குது. குந்தவையோட கல்யாணத்துல இருந்த அந்த கொஞ்சம் சந்தோஷம் கூட பையனோட கல்யாணத்துக்குள்ள இல்ல குந்தவைக்கு. விவாகரத்து வாங்கிட்டாலும் கணவன் மனைவியா நம்ம ரெண்டு பேரும் இருந்து கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி மறுபடியும் குந்தவையை வந்து பார்க்கறான். சரி, விவாகரத்து பண்ணா என்ன, நம்ம பையனோட கல்யாணமாவது நம்ம நடத்தி வைப்போம்னு சொல்லிட்டு குந்தவை கண்ணை தொடச்சிக்கிட்டு மறுபடியும் சக்தியோடையே தங்க பையனோட கல்யாணத்தை நடத்துறதுக்காக மண்டபத்துக்குள்ள போறா. ஆனா வந்து பாத்தீங்கன்னா குந்தவையோட மனசுல கொஞ்சம் கொஞ்சம் சிரிப்பு இருக்குது. ஏன்னா எல்லா போஸ்டர்லையும் பேனர்லையும் தன்னோட மணமகன் பேரான, அதான தன்னோட காதலன் பேரான நல்லக்கண்ணு பேர் தான் எழுதி இருக்குது. அதை நினைச்சு அவ சோகத்துல கொஞ்சம் சந்தோஷத்துலையும் அப்படியே ஏதோ இனம் புரியாத வழி அவளுக்கு. இப்போ மகனோட ரிசப்ஷன் கோலாகலமா நடந்துச்சு. ஒரே மகனான கல்யாணம் அப்படிங்கிறதால கல்யாணத்தை ஆடம்பரமா செஞ்சிறான் சக்தி. உணவு விருந்து, கச்சேரின்னு சொல்லிட்டு எல்லாமே சிறப்பாக நடந்துகிட்டு இருந்தது. எல்லாரும் சந்தோஷத்துல மூழ்கிட்டு இருந்தாங்க. அந்த 3 பேரை தவிர யார் யார் தெரியுமா? அந்த காதலியான குந்தவை தன்னோட காதலனை நினச்சி வாடினா. அதே மாதிரி குந்தவையோட கணவன் குந்தவையை நினச்சி வாடுறான். அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த பிரிவு நம்மளால தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகனான நல்ல கண்ணும் அவனோட அங்கே அப்பா அம்மாவை நினச்சி வாடிக்கிட்டு இருக்கான். இப்படி மூணு பேருமே சந்தோஷமா இல்லாமல் இருக்கிறாங்க. அப்புறம் அப்போதான் இந்த குந்தவைக்கு ஞாபகம் வந்துச்சு, ரிசப்ஷனில் தன் மகன் நல்ல கணக்கு எல்லாரும் பரிசை வந்து கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. தன்னோட ரிசப்ஷன்லையும் தான் காதலன் நல்ல கண்ணு அனுப்புன ஒரு பரிசு நம்ம எப்பயுமே வந்து பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லி அவளுக்கு அப்பதான் அந்த நினைப்பே வந்துச்சு. இனி ஒரு காலமும் காலம் கடத்தக்கூடாது, அந்த பரிசை நம்ம பிரித்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி குந்தவை முடிவு பண்ணுறா. காதலன் அனுப்புன அந்த பரிசை போய் பிரித்து பார்க்கறதுக்காக அங்கேருந்து வெளியில போகிறான். மனைவி வெளியில போகிறத பார்த்த உடனே சக்தியும் குந்தவை பின்னாடியே போகிறான். குந்தவை வெளியில போகிறத பார்த்த உடனே நம்ம அம்மா எதையோ தேடி போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மகனான நல்லக்கண்ணுவும் அப்பாவோட சக்தியும் ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மா நான் குந்தவை பின்னாடியே ஓடி போகிறாங்க. அன்னைக்கு ராத்திரியில் ஏன் வெளியில் போகிறாங்கன்னு சொல்லிட்டு போகிற வழியெல்லாம் தன்னோட காதலனோட முகமே தென்பட்டது குந்தவைக்கு. கால் தெறிக்க தெறிக்க ஓடி தன்னோட வீட்டை அடைஞ்சா குந்தவை. அவள் கணவனும் வந்து அடைஞ்சான். அப்புறம் அழுது அழுது செவந்த கண்ணோட தன் காதலனான தன் கல்யாணத்துக்கு அனுப்பின அந்த பரிசை தேடுனான். பொக்கிஷம் போல பத்திரப்படுத்திய அந்த பரிசை பார்த்து தான் காதலனியே திரும்ப பார்த்தது மாதிரி இன்பத்துல திகைச்சு போனான். 1000 முத்தங்களோட அந்த பரிசை கட்டி தழுவி ஆனந்த கண்ணீர்ல அதை நினைச்சா. அவ கணவனோட தான் மனைவி செஞ்சு அவன் கணவன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றா இவ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் குந்தவை வந்து பரிசை பிரிக்க போனான். ஏதோ தடுத்துச்சு. தன்னோட ரூமுக்கிட்ட போனான். தான் ரிசப்ஷன் புடவையே மறுபடியும் கட்டினான். தான் காதலனான நல்ல கண்ணும் எந்த பட்டு புடவையோட நம்மளை பார்க்க நினைச்சானோ அதே கோலத்திலேயே நம்ம இருப்போம், அந்த பரிசை பிரித்து படிப்போம்னு சொல்லி அவளும் அதை ஏற்றுக்கிட்டு அந்த புடவையும் கட்டிக்கிட்டு வந்தா. ஒவ்வொரு நொடியும் தன்னோட வாழ்க்கையில நடந்த அந்த எல்லா ஞாபகமும் திரும்ப திரும்ப அவளுக்கு வந்துச்சு போச்சு. ஏன்னா மற்றது எல்லாத்தையுமே அவள் மறந்துட்டா. தான் இன்னொருத்தனோட மனைவியும் அப்படின்றதையும் மறந்துட்டா குந்தவை. தனக்கு ஒரு மகன் இருக்கிறான் அப்படின்றதையும் மறந்துட்டா அந்த குந்தவை. அவனுக்கு இன்னைக்கு திருமணமும் அப்படின்றதையும் தாண்டி வாலிபம் எல்லாமே ஓடிடுச்சு, நம்ம ஒரு வயசான கிழவி அப்படின்றதையும் மறந்துட்டா குந்தவை. இப்போ அவளோட கண்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் காதலை மட்டும்தான். அவளோட கண்களில் காதல் பொங்குச்சு. வாலிம திரும்பி வானத்துல பறக்கிற மாதிரி உணர்ந்தா. பரிசுல வந்து பிரிச்சா. பரிசை பிரித்த பார்த்தா அடுத்த நிமிஷமே ஆன்னு சொல்லிட்டு இந்த உலகமே இடியிற மாதிரி இடிஞ்சு விழுகிற மாதிரி கத்துனா. அந்த பரிசோட ஒரு பேப்பர் இருக்கிறதையும் எடுத்து படிச்சா. அப்படியே அதை படிச்சுக்கிட்டே பொத்தடிர்னு கீழே விழுந்தா. அவளோட குந்தவையோட கணவன் ஓடி வந்தான். ஓடி வந்து தாங்கி பிடிக்கிறான். அந்த குந்தவையோட கணவன் மடியிலே வந்து பார்த்தீங்கன்னா குந்தவை இறந்தும் போயிடுறா.
இறக்குற தருவாயில அந்த பரிசனை அந்த கணவன்கிட்ட கொடுத்து என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி தன்னோட கணவன் மடியிலேயே தன் காதல பெயரை சொல்லிக்கிட்டே அவ இறந்து போனான். அந்த பரிசை தன் மனைவியோட உயிரை பறிச்ச அந்த பரிசை அந்த கணவன் வந்து பார்த்தீங்கன்னா கோபத்தோட பார்க்குறான். அப்படி என்னதான் வந்து குந்தவையோட உயிர் போகிற மாதிரி அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்குறான். அதை பார்த்த அடுத்த நிமிஷம் அந்த கணவனான சக்தியும் அப்படியே அதிர்ந்து போயிடுறான். ஏன்னா ஒரு சின்ன குடுவை, அந்த குடுவையில் இரத்த கரையோடைய அழுகிய நிலையில் ஒரு இதயமே இருக்குது. அந்த ஒரு இதயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடிதமும் இருக்குது. அதில் அன்புள்ள காதலியே, நீ என்னை காதலிக்கும் பொழுதெல்லாம் நீ என்கிட்ட கூறின வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை தான். அன்பே என் இதயம் உன்னிடத்தில், என் இதயம் உன்னிடத்தில். அது உண்மை அன்பே, உன் இதயம் என்னிடத்தில் தான் உள்ளது. உன் இதயத்தை என்னிடத்தில் கொடுத்துவிட்டு கல்யாணத்திற்கு பிறகு உன் கணவனுக்கு எதை கொடுப்பாய்? ஆகையால் உன்னுடைய இதயத்தை உனக்கே திருப்பி அனுப்புகிறேன். இப்படிக்கு நீ இல்லா உலகில் வாழ இயலாத ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் எழுதியிருக்குது. உண்மையிலுமே இதை கேட்கும்போதே நமக்கு கண்களில் கண்ணீர் வருது. இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.